வாடியை விட்டு வெளியே வந்து வருது பாத்துங்க. அருமையான காலம்.
மாடு கட்டாதீங்க, மாடு அந்த இடத்துல அதை கட்டாதீங்க. அத மாடு அவருப்பா. ஏய், அது மாடு.
Welcome to Bala's view. நான் இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இளையாத்தங்குடி மஞ்சுவிரட்டு.
கொழுக்கட்டு முதலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோமால்பட்டி மஞ்சள் ரோட்டு நடைபெறுகிறது. அடுத்த மஞ்சள் ரோட்டு கோமால்பட்டி பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதோ தெற்காட்டி கிராமத்தார்கள் தொழுவை தொழுவை சுற்றி வரவும், தொழுவை சுற்றி வரவும், தொழுவை வலப்புறமாக சுற்றி வரவும். மாடு மாடு கொண்டு வாங்க, மாடு கொண்டு வாங்க. சென்று கொண்டிருக்கிறது.
அவுட்டு போடுப்பா, அவுட்டு போடு.
கோயில் காலை அழிக்கப்படுகிறது. கோயில் காலை கொஞ்சம் வழி விட்டுருந்தீங்க. இளையாத்தங்குடி ஐயனார் கருமாதி செல்ல ஐயனார் கோவில் காலை அழிக்கப்படுகிறது. அதுக்கடுத்து பெரிய காலை அழிக்கப்படும். இருக்கிறது. கோயில் காலை அவுக்குறாங்க, கொஞ்சம் விலகி நில்லுங்க. கோயில் காலை அவுக்குறாங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
இந்த வழியில இருக்கிறவங்க மாப்பிள, இந்த வழியில ஐயா மேல ஏறினதுக்கு அப்புறம் நின்னுக்குங்கப்பா. இந்த வழியில ஐயா மேல ஏறினதுக்கு அப்புறம் நின்னுங்க.
கோயில் காலை கோயில் காலை போகுது, தொட்டு கும்பிட்டுங்க. ஐடிக்கு மாநில இளைஞர் செயலாளர் கே மாவீரன் பி ஆர் சுரேஷ் அவர்கள் மாடு அழகர்.
இங்க பாருப்பா தம்பிங்களா, பின்னாடி பின்னாடி பாருங்க, பாருங்க பின்னாடி பாருங்க. காளி சிவா மாடு.
மாமா ஏறுங்க அதுல. ஏய், யாரோட வந்த? காலையில கேட்ட யாருமே வரலன்னா. சரி சரி சரி, வாங்கிட்டு போ.
திண்டுக்கல் புல்லான் மாதவன் மாடு அவுக்கப்படுது. ஏ வாடியை விட்டு நவுந்து நில்லு, வாடியை விட்டு நவுந்து நில்லு. அருமையான காலம். வாடியை விட்டு நவுந்து நில்லு. எல்லா மாட்டுக்கும்
ஆம்புலன்ஸ் எங்க இருந்தாலும் இங்க வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாடி பக்கத்துல வாங்க.
தட்டு வாடியை விட்டு ஒதுங்கி நில்லு.
வாடி வாடிய விட்டு ஒழுங்கு. ஏ வாடிய விட்டு நவுந்து நில்லுப்பா.
கேட்ட மூடுங்க, கேட்ட மூடுங்க,
ஏட்ட மூடு, ஏட்ட மூடு.
மாடை அவுக்காதீங்க, கேட்ட மூடுங்க.
மாடை அவுக்காத,
மாடை அவுக்காதீங்க, கேட்ட மூடுங்க.
மாடை அவுக்காத, மாட மாடை இப்ப அவுக்காதீங்கப்பா. மாடை வாடிக்கு வாடிய போட்டுப்பா. வாடி வந்துட்டு இல்லப்பா,
கேக்குதா இல்லையாண்ணே?
நவருங்கப்பா. அண்ணா காவல்துறை நின்னு மாடை அவுக்காத, மாடை அவுக்காத,
காவல்துறை அண்ணா கேட்ட மூடுங்க, அண்ணா கேட்ட மூடுங்க. மாடு வெளிய விடாதீங்க.
கேட்ட மூடு.
ஒரு நிமிஷம்.
வாடிக்கு வருது.
ஒவ்வொரு மாடா விடுங்க, ஒவ்வொரு மாடா விடுங்க,
பனைமரத்தை தாண்டி அவருங்க, ஒவ்வொரு மாடா விடுங்க. மஞ்சு விரட்டு சிறப்பா நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். அதனால நீங்க மாடை அந்த சைடா விடுங்க. வாடிக்கு முன்னாடி அவுக்காதீங்க தம்பி, மாடிக்கு முன்னாடி அவுக்காதீங்க. பனைமரத்தை தாண்டி அவருங்கப்பா. ஒவ்வொரு மாதிரி நீங்க மாடுபிடி வீரர்களுக்கு பாத்துங்க.
ஒவ்வொரு மாடா விடுங்க. ஒவ்வொரு
வாடியை விட்டு வெளியே வந்தப்பா.
தம்பி பனை மரத்துல கூட போடாதீங்க. மாடை வாடியை விட்டு வெளியே போய் விடுங்க. ஒவ்வொரு மாடா வந்து அவருங்க.
வயசான ஐயா, ஐயா ஏறுங்கய்யா, வண்டியில ஏறுங்கய்யா.
தனக்கு நேருக்கு நேர் வருது.
ஊத்துட்டோம், இருங்க. அந்த அம்மா ஊத்துட்டோம். அம்மா மாடு பின்னாடி வருது பாருங்க.
சுபாஷ் கட்ட வாங்கி கொடு.
ஏய் திண்டுக்கல் திண்டுக்கல் சுல்லான் மாடு மலமரத்தில் மேல அவுக்கப்படுவது. திண்டுக்கல் திண்டுக்கல் சுல்லான் மாடு. நில்லுங்கப்பா, வாடியை தாண்டி நில்லுங்கப்பா, பனைமரத்தை தாண்டி நில்லுங்கப்பா. தம்பி நல்லா இருக்குடா, உன் வேட்டி கட்டு நல்லா இருக்குடா, அப்படி போடா. டேய் தட்டு தட்டு கொடுங்க, தட்டு கொடுங்க. வாடியை தாண்டி
வாடிக்கு பின்னாடி கேட்டு அடைங்க. அண்ணா வாடிக்கு முன்னாடி கேட்டு அடைங்க.
வாடியை தாண்டி அவரு
வாடிக்கு பின்னாடி கேட்டு அடைங்க.
வாடியை தாண்டி நின்று
பின் கேட்டு அடைங்க. வாடியில
பின்கேட்டு வாடி கேட்டு பின்கேட்டு அடைக்கிறேன். தூக்க கூடாது, உள்ள அவுக்காதீங்க அண்ணன், உங்களை தான் சொல்றேன், உள்ள அவுக்காதீங்க.
போய் அவருங்க. பெரிய மாடா வாடிக்கு வெளியே போய் அவருங்க. பணமரத்துல வச்சு அவருங்க.
ஜமீன் ஐயா மாடு, ஜமீன் சாக்கோட்டை சரவணன் ஜமீன் ஐயா மாடு. ஜமீன் ஐயா ஜமீன் ஐயா மாடு.
அண்ணா வாடிக்கு முன்னாடி நிக்காதீங்க.
வாடியை தாண்டி அவருங்க. இப்ப பாருங்க ஐயா ஜமீன் ஐயா மாடு எப்படி அவுத்தாங்க, அத மாதிரி அவருங்க.
பனைமரத்தை தாண்டி நின்னுங்க.
அங்க போயிடுங்க, பனைமரத்தை தாண்டி அவருங்க,
மாடு பிடிக்கிறவங்க பனைமரத்தை தாண்டி போய் பிடிங்க.
தாண்டி அவருங்க. ஜமீன் ஐயா மாடு எப்படி அவுத்தாங்க பாருங்க, அதே மாதிரி அவருங்க. போங்க, வாடிக்கு முன்னாடி நிக்காதீங்கப்பா. வாடிக்கு முன்னாடி நம்ம ஆளுங்களே நிக்காதீங்க. மாப்பிள மாப்பிள போற நில்லு.
மாடு மாடு பின்னாடி மாடு.
சரி வாடிக்கு முன்னாடி மாடு வருது, மாடு உள்ள வருது, மாடு உள்ள வருது.
இதுக்குதான் வாடிக்கு வெளியே போய் மாடு மாடு மாடு
மாடு கேட்ட மூடுங்க, கேட்ட மூடுங்க. பின்னாடி கேட்ட மூடுப்பா, பின்னாடி கேட்ட மூடு. பள்ளி பாப்பா, பள்ளி பாப்பா, பள்ளி பாப்பா, கேட்ட மூடுப்பா. அப்பா கேட்ட மூடுப்பா, கேட்ட மூடுப்பா. அப்பா பள்ளி பாப்பா கேட்ட மூடுப்பா.
அண்ணே மாடை தள்ளியே வருங்கண்ணே, வாடியை விட்டு வெளில போய் தள்ளியே வருங்க. படம்
ஏய் பாத்து போங்கடா. டேய்
வெளியே போய் வருங்கண்ணே, வாடியை தாண்டி வெளியே போய் வருங்க.
வாடியை தாண்டிருங்க தம்பி, வாடியை தாண்டிருங்கப்பா. நல்ல வீரமான காலை, வாடியை தாண்டிருங்க. ஆமா தம்பிக்கு மாடு முடிஞ்சிருச்சுப்பா. அங்கிட்டு பாருங்க. யாரா இருந்தாலும் வாடியை தாண்டுங்க, இந்த பனைமரத்தை தாண்டி அவருங்க. இப்ப வாடிக்கு முன்னாடி நிக்காதீங்க தம்பிங்களா. அண்ணா நாலு மாடு தான் இருக்கு. அண்ணே பனைமரத்தை தாண்டி அவருன்னு.
பின்னாடி அடைச்சாச்சு. அண்ணே வாடியில இருக்க மாடு ஒவ்வொரு மாடும் வெளில கொண்டு வந்துருங்க எல்லா மாடையும்.
அண்ணே அண்ணே பனைமரத்தை தாண்டி அவருங்கண்ணே. அண்ணே உங்களுக்கு தட்டு கொடுங்க, கொடுக்க சொல்றேங்க. பனைமரத்தை தாண்டி அவருங்க, பனைமரத்தை தாண்டி அதை கொடுக்க சொல்றேன், உங்களுக்கு கொடுக்க சொல்றோம். அண்ணே ஒரு ஆள் ஒரு ஆள் வந்து வாங்கிட்டு போங்க. பனைமரத்தை தாண்டி அவருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் வந்து வாங்கிட்டு போங்க.
கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விழா விழா குழு சார்பாக
எங்களை எங்களுக்கு மரியாதை நிமித்தமாக
பின்னாடி மூடுப்பா, சொல்லு பின்னாடி மூடு, கல்கால மூடு.
எங்களுக்கு மரியாதை நிமித்தமாக வந்த ஜமீன்தார் ஜமீன்தார் குடும்பத்தார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விழா குழுவினர் சார்பாக நன்றி.
விழா குழுவின் சார்பாக காவல்துறை அதிகாரி அவர்கள்
மாடு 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 உள்ள இருந்தே வருது, பாத்துங்க.
தெற்கு இளையாத்தங்குடி மஞ்சுவிரட்டு விழா முன்னிட்டு.
ஏப்பா நம்ம ஆளுங்களே நம்ம ஆளுங்களே பார்த்து போங்கப்பா, துறக்காதீங்க பாப்பா. மாடு உள்ள அவுக்க கூடாதுப்பா தம்பி, மாடு உள்ள அவுக்க கூடாது.
போடு கட்டிட்டேன்.
தம்பி பாட்டாங்க வச்சிருக்க மாடு உடனடியா அவுத்துட்டு வெளியாகுங்க. பட்ஜெட் முடிஞ்சுச்சு, பட்ஜெட் முடிஞ்சுச்சு.